அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள். ஞானிகள் வந்து தன்னை அறியறது தான். அதான் தன்னை அறி இன்ப முறை அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை அறி இன்ப முறை, இன்பமாக தன்னை அறி, தன்னை அறிய வேண்டும். தன்னை அறிந்தால் தலைவனை அறியலாம். தன்னை அறிந்தால் தனக்கோர் கேடில்லை. அப்போ இது திருமூலர் சொல்கிறார். இப்போ தன்னை அறியும் அறிவே அறிவு தான், மற்றதெல்லாம் பொய்யறிவு. தன்னை அறியும் அறிவே அறிவு. அதான் தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்வினையின் முடிச்சை அவிழ்ப்பர். போன ஜென்மத்தில் செஞ்ச வினையை இங்கே சரி செஞ்சுருவாங்க, அதை அவுத்துருவாங்க. கட்டுசோறு மூட்டையெல்லாம் கட்டி போய் அது முன்னே கோயிலுக்கு போவாங்க. ஒரு மந்தார இலையில சாதத்தை வச்சு அது ஒரு வெள்ளை துணி போட்டு கட்டி கட்டி விற்பாங்க. அது பேர் கட்டுசோறு மூட்டைன்னு பேர். அதை ஒரு குளக்கரையில் போய் உட்காந்து தாமரை இலை பறிச்சுட்டு வந்து அந்த தாமரை இலையில் அந்த கட்டு சோத்தை அவுத்து அந்த மூட்டையை அவுப்பாங்க. முடிச்சு போட்டுருவோம் அது துணியால். அந்த துணி மூட்டையை அவுத்து ஆளு கொஞ்சமாக எடுத்து வச்சு அந்த தாமரை இலையில வச்சு சாப்பிடுவாங்க. அதுபோல் முன்ன வினையின் முடிச்சு, அது பேர் முடிச்சு, கட்டுசோறு மூட்டையில் முடிச்சிருக்கும். அந்த முடிச்சை அவுப்பாங்களாம். முன்னை வினையின் முடிச்சை அவுப்பர். போன ஜென்மத்தில் செஞ்ச வினையை இப்போ சரி செய்து கொள்வார்கள். யார்? தன்னை அறியும் தத்துவ ஞானிகள், அவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறார். பின்ன வினையின் பிடித்து பிசைவர். பின்னாடி அப்புறம் அவங்களுக்கு வினை வராது, வந்தால் அதை சரி செஞ்சுருவாங்க. முன்வினை பின்வினை எதுவுமே இருக்காது, எல்லாமே சரியாயிடும். யாருக்கு சரியாகும்? தன்னை அறிந்த தத்துவ ஞானிக்கு மட்டும்தான். தத்துவத்தெல்லாம் கடந்து போன ஞானிக்கு மட்டும்தான். 96 தத்துவம் 36 தத்துவம் எல்லா தத்துவத்தையும் கடந்து மேலே போன ஞானிகளுக்கு மட்டும்தான். பால் பசுவை பிடிச்சி கட்டினவங்களுக்கு மட்டும்தான். 5 பசுவும் பிடிச்சி அவங்க கட்டிட்டாங்கன்னா அது பாலாக சொரியும். அப்போ யாரால முடியும்? தன்னை அறிந்தால் மட்டுமே தலைவனை அறிய முடியும். தன்னை அறிந்தால்தான் தலைவனை அறியலாம். தன்னை அறிந்த தத்துவ ஞானிகளால் தான் முன்வினையும் சரி செய்ய முடியும், பின்வினையும் சரி செய்ய முடியும். இது யாரால் நடக்கும் அப்படின்னா, சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. சென்னினா தலை, சிரசுன்னு பேர். சகினா தோழின்னு பேர்.
மாங்காய் பால் உண்டு மலை மேலேறு போற்றும், தேங்காய் பால் எதுக்கடி என் சகியே, தேங்காய் பால் எதுக்கடி என் சகியே அப்படின்னு கோதம்பா சித்தர் போடுவார். அப்போ மாங்காய் பால் உண்டு, அது தேவையில்லை, தேங்காய் பால் வேண்டும் என் தோழி அப்படின்ற தோழி தான் சகின்னு பேர். வெங்காயம் உண்டு மேல குண்டு சுக்குண்டு, வெங்காயம் உண்டு மேல குண்டு சுக்குண்டு, அங்காயம் எதுக்கடி என் சகியே, அங்காயம் எதுக்கடி என் சகியே. அப்ப வெங்காயம் உண்டு மேல குண்டு சுக்குண்டும், அங்காயம் எதுக்கடி என் தோழி, அங்காயம் எதுக்கடி என் தோழி அப்படி சொல்லலாம். அப்போ சகின்றது மறைஞ்சு இப்போ தோழின்னு வந்து போச்சு. ஒவ்வொரு ஊர் பேர் மாறிக்கிட்டே வருது இல்லை, அதுபோல் சகியே அப்படின்னா தோழி அப்படின்னு அர்த்தம். சர்ப்ப அப்படின்னா நகரு, நகர்ந்து போங்க அப்படின்னு சொல்கிறது. ஒரு கியூவில் போயிட்டுருக்காங்க, சர்ப்ப சர்ப்ப அப்படின்னா அவங்க போயிட்டே இருப்பாங்க. சாமி பார்க்க கியூவில் போகிறாங்க, அதை சரி பார்த்து விடுற ஒரு காவலர் இருப்பார். அவர் சர்ப்ப சர்ப்ப அப்படின்னா போங்க போங்கன்னு சொல்கிறார். அப்படி பரிபாஷையெல்லாம் மாறி போச்சு. அவர் சொல்கிறார், தன்னை அறியும் தத்துவ ஞானிகளால் மட்டுமே முடியும். இது எங்கே நடக்கும்? சென்னியில் வைத்து சிவன் அருளாலே. சென்னினா தலை. சென்னியில் கந்த கோட்டத்தில் உள்வோங்கும் உள் தலம் ஓங்கும் கந்தவேலென்னுவார். தலம் என்றால் கோவில், கோட்டம் என்றால் கோவில், சென்னி என்றால் தலை. அங்கே 3 சுழின்னு போடுவார். 3 சுழி போட்டால் உள்ள, 2 சுழி போட்டால் வெளியில். அப்போ இவர் என்ன சொல்றாரு? சென்னியில் வைத்த சிவனருளால் மட்டுமே இது முடியும் அப்படின்றார். நீங்கள் சென்னியில் உங்களுடைய சிந்தனையை அங்கே வச்சுட்டீங்கன்னு சொன்னால் அந்த சிவனருளாலே இது முடியும். சிவன் அருளால் தான் வள்ளல் பெருமான் இத்தனையும் பெற்றார். சிவன் அருளால் இத்தனையும் பெற்றார். அது சொல்லுவாங்க. உச்சி உச்சி கம்மந்தட்டு, ஊட்ட பிரிச்சு கட்டு, காசிக்கு 2 தட்டு, கரண கிழங்குடா, தோலை வாங் உரியடா, தொண்டையிலே வையடா, தொண்டையிலே வையடா, தொண்டையிலே வையடா அப்படின்னு இந்த பிள்ளைகள்லாம் பாடுவாங்க.
அதில் நிறைய கருத்து இருக்குது. எப்படின்னு கேட்டால், உச்சி உச்சி கம்பந்தட்டு, இந்த ஊட்டை பிரித்து கட்டு, இந்த ஊட்டை பிரித்து கட்டு, காசிக்கு ரெண்டு தட்டு. காசிக்கு ரெண்டு தட்டுனா காசினா காற்று, அந்த காசியில் சூரியகலை சந்திரகலை ரெண்டு, அந்த காசிக்கு ரெண்டு தட்டு. கரண கிழங்கடா தோலை உரியடா தொண்டையிலே வையடா தொண்டையிலே வையடா அப்படின்னு பாடுவோம். கரணக்கிழங்கு உரிச்சு பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும். கரணக்கிழங்கு அவிச்சிட்டு அதை உரிச்சு பார்த்தா வெள்ளையாக இருக்கும். இப்போ உள்ள கருத்து இருக்கக்கூடிய அந்த தொண்டையில் அந்த காற்றாகிய காசியை காசிக்கு ரெண்டு கட்டு, காசிக்கு ரெண்டு தட்டு, அந்த ரெண்டு தட்டையை உள்ளணும் போது இந்த கரணக்கிழங்கு மாதிரி வெண்மை உண்டாகும். கரணக்கிழங்கடா அந்த தோலை கருப்பாக இருக்கிற தோலை உரியடா தொண்டையிலே வையடா அப்படின்றது. இது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பாட்டு. இதுக்கு ஆனால் பாடும் பிள்ளைகள்லாம் பாடுவாங்க, யாரும் இதை தெரிஞ்சுக்க மாட்டாங்க, இதை அறிய மாட்டாங்க. அதுபோல் இந்த கம்மந்தட்டு மாதிரி இந்த உடம்பு கம்மந்தட்டு மாதிரி உள்ள ஒன்றுமே கிடையாது, சோளத்தட்டு மாதிரி தான் இருக்குது. அப்போ அதை தான் சித்தர்கள் வந்து இப்படி நமக்கு எத்தனையோ விதமாக பிரித்து கொடுக்குறாங்க. கரணக்கிழங்குன்னு சொல்கிறாங்க, சோளத்தை கம்மந்தட்டுன்னு சொல்கிறாங்க, அங்கே காசுக்கு ரெண்டு தட்டுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு முக்கால சூரியகலை சந்திரகலை போயிட்டு வந்துட்டே இருக்கு. காசு எங்கே இருக்கு? காசு இங்கே தான் இருக்கு. இந்த காசியை விட்டுட்டு எந்த காசியும் நீங்கள் போக வேண்டாம். இந்த காசியை நீங்கள் பார்ப்பீர்களானால், சென்னியில் உங்கள் சிந்தனையை வைத்தீர்களானால் சிவனருளாலே எல்லாவற்றையும் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்றார். அப்போ திருநெல்வேலியிலிருந்து சைவ சமயத்தை சேர்ந்தவர். அவர் சைவத்திலே பிறந்து சைவத்திலே வளர்ந்து சைவ சமயத்தை சேர்ந்தவர். வள்ளல் பெருமான் மாதிரி அவங்களுடைய வர்ணம் சைவ சமயம், சைவத்தை சேர்ந்தவர்கள். வர்ணம்னா ஜாதின்னு சொல்லுவாங்க, அதுவும் மாறி போச்சு இப்போ. ஜாதி ஜாதின்னு தான் சொல்கிறாங்க. வர்ணம் ஒரு 40 வருஷம்னே இருக்கிற பெரியவங்களை கேட்டோம்னா, இப்போ ஒரு 90 வயசு ஆகிறவங்களை கேட்டோம்னா, இப்போ நாமளே போனோம்னா நீங்கள் என்ன வர்ணம் அப்படின்னு கேட்பார். ஏன்னா ஒவ்வொரு வர்ணத்துக்கும் ஒரு ஒரு கலர் இருக்குல்ல, அதுபோல் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அதை வச்சு அவங்க என்ன வர்ணம் அப்படின்னு கேட்பாங்க.
அப்போ சைவ சமயத்தை சேர்ந்தவர், சைவ வேளாளர் வர்ணம். அவர் முருகனை உபதேசம் செய்தார். முருகனே தான் வள்ளல் பெருமான் மாதிரி. வள்ளல் பெருமான் திருவொற்றியூரில் அந்த தனி அறையில் உட்கார்ந்து எந்த நேரம் தான் என்ன செய்கிறாருன்னே தெரியாதாம். அந்த அளவுக்கு முருகனை உபதேசம் செய்தார். முருகனே நின்றார். உள்ளம் உருகுதையா உன்னடி காண்கையிலே அப்படின்னு வள்ளல் பெருமான் வந்து உள்ளம் உருகினார். முருகன் பேரில் உள்ளம் உருகுதையா உன்னடி காண்கையிலே. அதுபோல் அந்த முருகதாஸ் என்பவரும் முருகனையே உபதேசம் பண்ணியிருக்கார். முருகனையே நினைச்சிருக்கார். முருகனை தவிர வேறு யாரும் நினைக்கல. தமிழ் கடவுளாகிய முருகனையே உபதேசம் பண்ணியிருக்கார். அவர் என்ன செஞ்சார், ஒரு முறை வடலூருக்கு வர்றார். அதுபோல் வள்ளல் பெருமான் போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஈக்குவலாக இருப்பாங்க, அவங்கள கேள்வி கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்னு அங்கே இருக்கிற மக்கள் சொல்லியிருக்காங்க. அது சமயம் அவர் வடலூருக்கு வந்துட்டார். வந்து வள்ளல் பெருமான் கூட சில காலம் தங்கியிருக்கிறாரு. அப்போ முருகனை பற்றியே உபதேசம் பண்ணுறார். நான் அப்படியெல்லாம் தவம் செஞ்சேன், முருகர் இப்படி வந்தார். இப்போ பாம்பன் சாமிக்கு வந்து அவர் நடந்து போகும்போது ஒரு சின்ன பிள்ளையாக வந்து இந்த வழி போங்க அப்படின்னு காமிச்சு விட்டாராம் முருகர் பாம்பன் சாமி, இந்த வழியாக போங்க அப்படின்னு. அது இப்போ வள்ளல் பெருமான் வந்து பின்னலூரில் ஒரு ஆயாவை வந்து வழி காட்டினார்ல, அதே போல் திருப்பாப்புலியூரில் வந்து ஒரு 20 வயசு பிள்ளையாக வந்து வழி காட்டினார்ல, அதுபோல் பாம்பன் சாமிக்கு முருகபெருமான் இந்த வழியாக போங்கன்னு வழி காமிச்சு விட்டாராம், ஒரு சின்ன பிள்ளை மாதிரி வந்து. அது மட்டும் இல்லாமல் அவர் நோய்வாய்ப்படும் போது அந்த இடத்துல வந்து வேலால் குத்தி அந்த நோயை நீக்கினாராம். வேல் உண்டு வினை நீக்க அப்படின்னு. அந்த வேல் வந்து அங்கே குத்துவது பாம்பன் சாமி தெரிஞ்சுதான். பரவாயில்ல, முருகரே வந்துட்டார், வேல் வந்துருச்சுன்னு. அதன் பிறகு அவருடைய உடல் நலமானது அப்படின்னு அவங்களுடைய குறிப்பு தெரிய சொல்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறுல சொல்கிறாங்க. அவர் ஒரு சிறந்த முருக பக்தர். அருணகிரிநாதர் ஒரு முருக பக்தர். அப்பதான் வள்ளல் பெருமான் சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாருன்னா, இவர் முருகரையே பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருக்கார். இவர் எழுதின 6 திருமுறையும் இவர் என்ன எழுதுனீங்க, எப்படி என்ன இருக்குன்னு அதை பார்க்கவே இல்லை, அதை படிக்கவே இல்லை. அப்போ இவர் என்ன செய்கிறாரு, இன்னும் இவர் அருணகிரிநாதரோ அப்படின்னு வள்ளல் பெருமான் நினைக்கிறார்.
முருகதாஸ் வந்து அருணகிரிநாதரோ, ஏன்னா எந்த ஏட்டையும் படிக்கல. ஏடறியேன் எழுத்தறியேன் பாடறியேன் பாட்டில் உள்ள சீரறியேன்னாரு. அதுபோல் ஏடும் அறியலை, எழுத்தும் அறியலை, எதுவும் அறியலை. ஆனால் பாட்டு பாடுறாரு. பாடறியேன் படிப்பறியேன். வள்ளல் பெருமானும் படிப்பு அறிஞ்சதில்லை, முருகதாசும் படிப்பு அறியலை, பாட அறிஞ்சார், ஞானத்தால் பாடினார். பாடறியேன் படிப்பறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன். அவர் ஏடும் எடுத்து படிக்கலை முருகதாஸ், எழுத்தையும் பார்க்கல. ஆனால் வள்ளல் பெருமான் ஏட்டை பார்த்தார், திருவாசகத்தை பார்த்தார், திருமந்திரத்தை பார்த்தார், திருக்குறளை பார்த்தார், எல்லாமே இவர் பார்த்தார். ஆனால் அவர் எதையுமே பார்க்கல, அவர் ஒரே முருகரை மட்டும்தான். அப்படி இருக்கும்போது வள்ளல் பெருமான் நினைக்கிறார், இவர் என்ன அருணகிரிநாதரோ, முருகனை மட்டும் உபதேசம் செய்கிறார் அப்படின்னும் போது முருகதாசுக்கு அது புரிஞ்சு போச்சு. என்ன, தவநிலையில் இருக்கிறவங்க ஒரு ஒரு முகத்தை பார்க்கும்போதே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும், உள்ளே புரிஞ்சிடும். பார்த்தாரு, என்ன நாம் புஸ்தகத்தெல்லாம் படிக்கல, அவர் ஏட்டெல்லாம் தள்ளிட்டு இருக்காரு, இப்போ எழுதுறாரு, படிக்கிறாரு, நம்ம எதையும் படிக்கலையே அப்படின்னு நம்மளை வந்து அவர் இந்த மாதிரி நினைக்கிறாரு, அருணகிரிநாதரோ அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு இவர் முருகதாஸ் நினைச்சார். அப்போ முருகதாஸ் என்ன நினைக்கிறாராம், வள்ளல் பெருமான் என்ன ஒரு தாயுமானவரோ அப்படின்னு நினைச்சாராம். ஏன்னா எல்லாருக்கும் ஓடி ஓடி நன்மை செய்கிறாரு, ஓடி ஓடி வைத்தியம் செய்கிறாரு, எல்லா நோயும் நீக்கிறாரு, தாயுமானவர் போல. அப்போ இவர் ஒரு தாயுமானவரோ அப்படின்னு நினைச்சாராம். அப்போ வள்ளலாருக்கு புரிஞ்சு போச்சு. சரி, நாம் நினச்சதை அவர் நினைக்கிறாரு, அவர் நினச்சதை நாம் நினச்சோம். ஒருத்தர் வருவாங்க, அப்போ தான் ஒன்று நினச்சிக்கிட்டே இருந்தா நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு இவர் சொல்லுவார் உட்காந்துக்கிறது. நான் கொஞ்ச நேரத்துக்கு தாங்க உங்களை நினச்சேன், அதனால தான் வந்து உங்களை பார்த்துட்டு போகிறேன்னு. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் நினைக்கும் போது அது உடனே காரியப்படும், அது நடக்கும். அப்போ முருகதாஸ் நினைக்கிறது வள்ளல் பெருமான் தெரியுது, வள்ளல் பெருமான் நினைக்கிறது முருகதாஸுக்கு தெரியுது. ஏன்னா ரெண்டு பேரும் தவ ஞானிகள். ஒரு நாள் கருங்குழியில் வள்ளல் பெருமான் எழுதிட்டு இருக்கார், திருவருட்பா எழுதிட்டே இருக்கார். மணி இரவு 8 ஆகுது. 8 மணி வரைக்கும் எல்லாம் பார்க்குறாங்க, என்ன திண்ணையில் விளக்கெரியல, ஆனால் வள்ளல் பெருமான் அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னு அவருடைய அங்கே தெரிஞ்சவங்க பாலு ரெட்டியார், நாராயண ரெட்டியார் அவங்களாம் சாயந்தரம் வந்து பேசிட்டு போவாங்க. அவங்க வந்து வராங்க, போய் சத்த நாள் வள்ளல் பெருமான்கிட்ட பேசலாம் கொஞ்சம் நேரம் அப்படின்னு.
அப்படி வரும்போது பார்த்தா விளக்கு இல்லை. ஏன்னா அந்த அம்மா எண்ணெய் வைக்கிறவங்க அன்னைக்கு கொண்டாந்து எண்ணெய் வைக்கல. எண்ணெய் வைக்காததுனால அவர் மட்டும் எழுதிட்டே இருக்கார். யாரை போய் கேட்க முடியும்? அவங்களே வந்து இலவசமாக எண்ணெய் கொடுக்குறாங்க, இலவசமாக இடம் கொடுக்குறாங்க, இலவசமாக சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்கள போய் நாம் கேட்க முடியுமா? கொடுக்கும்போது தான் வாங்கிக்கணும். கொடுக்கலன்னா நம்ம கேட்கறதுக்கு அதிகாரம் இல்லை. அவங்க பிரியமாக கொடுக்குறாங்களா, எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ வாங்கிக்க வேண்டியதுதான். நம்ம கேட்டோம்னா அதிகாரம் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் அவர் எழுதிட்டே இருக்கார். ஏன்னா அவருடைய பார்வை கூர்மையான பார்வை. இப்போ ஆகாயத்திலிருந்தே சில பருந்து இருக்கு, ஆகாயத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் கண்ணாண்ட இருக்கும். ஆனால் கீழே என்ன அதுக்கு தேவையான ஒரு ஆகாரம் நடமாடு வந்து பார்க்கும் கூர்மையாக. உடனே வந்து ஒரு ஜன நேரத்தில் வந்து அதை பிடிச்சிரும். அது இந்த பக்கம் இப்படி போகுதுன்னா அது குறி வச்சு பிடிக்கும். இவ்வளோ தூரத்தில் போய் நம்ம பிடிச்சோம்னா இது வந்து நமக்கு அகப்பட்டுரும் அப்படின்னு. அவ்வளோ கொக்கு இருக்குது, ஒரு காலில் நின்றுருக்கும் ஆற்றுல. அது என்ன செய்யும்? அப்படியே தூங்குற மாதிரி இருக்கும். நாம் அழகை நீட்டினோம்னா மாட்டுமான்னு பார்க்கும். ஆனால் மீன் என்ன பண்ணும், அது அப்படியே ஓடி ஓடி இது சோம்பேறி கொக்கு அப்படின்னு கிட்ட போய் ஆடும். கிட்ட ஆடணும் இல்லை கூட பிடிச்சிக்கும். அதுபோல் இப்போ ஒரு கூர்மையான பார்வை உள்ளவர். அதனால் இரவு 8 மணிக்கு அருட்பா எழுதிட்டு இருக்கார். அனைவரும் ஆச்சரியப்படுறாங்க, என்ன சாமி மணி 8 ஆகுது, இந்த இருட்டில் எப்படி எழுதுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ ஆண்டவன் எழுதுறான், நான் எழுதிட்டு இருக்கேன். அவன் சொல்கிறான், நான் எழுதுறேன். நல்லா வெளிச்சம் தான் தெரியுது, நல்லா தான் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். இது நான் செய்கிற வேலை இல்லை, இறைவனுடைய அற்புதம். அற்புதம் அற்புதமே, அருள் அற்புதம் அற்புதமே அப்படின்னு எழுதுவார். இது இறைவனுடைய அற்புதம். இது அவன் சொல்றான், நான் எழுதிட்டு இருக்கிறேன். இருட்டா இருந்தா என்ன, பகலா இருந்தா என்ன, ராப்பகல் இல்லாம இடத்துலயே இருக்கிறேன். இரவும் கிடையாது பகலும் கிடையாது. அந்த இடத்துல நான் இருக்கிறதுனால அது நான் மட்டும் எழுதியிருக்கேன். வெளிச்சம் எனக்கு வெளிச்சம் தேவையில்லை, எனக்கு இரவும் பகலும் ஒன்றுதான். ராப்பகல் இல்லாவிடத்தே வெண்ணிலாவேன்னு. எங்களுக்கு எப்பயுமே வெளிச்சம்தான், இரவு கிடையாது. ஏன்னா சூரியனும் சந்திரனும் ஒன்றாக காரியப்படும் போது இரவு எங்கே வரும்? அவங்க தனித்தனியாக இருந்தால் தான் இரவு வரும். அவங்க ஒன்றான பிறகு இரவும் கிடையாது பகலும் கிடையாது. அதுபோல் அப்போ நாம் வந்து இது போல் கூர்மையாக இருக்கணும், கூர்மையான அறிவோடு இருக்கணும். நாம் வந்து படிக்கிறது நமக்கு நிம்மதி ஏறணும். நம்முடைய அதுக்கெல்லாம் என்ன காரணம் கேட்டால், ஒரு ஒரு முன்னேறத்துக்கு மூளை தான் மூலதனம்னு சொல்லுவாங்க. மூளை உள்ளவன் பெரிய வித்வான். வள்ளல் பெருமானுக்கு அபாரமான மூளை. உலகெங்கும் அவருடைய புகழ் பரவியது. இன்னும் பல காலம் பூமி இருக்கிற வரைக்கும் அந்த புகழ் இருந்துகிட்டு இருக்கும். அதுபோல் அருணகிரிநாதர், பட்டினத்தார், 18 சித்தர்கள், 21 வள்ளல்கள், இவங்கெல்லாம் பேர் என்றைக்குமே அழியாது. அப்போ இதுக்கு மூளை தான் மூலதனம் அப்படின்னா மூளை வந்து வளம் பெறணும். மூளை வந்து வளம் பெறணும் அப்படின்னா சோம்பு இருக்க, சோம்பை வந்து நம்ம அதை ஒரு வெறுக்கடி அளவுக்கு கஷாயமாக சேர்த்து கஷாயம் செய்து அதில் பனை வெல்லம் சேர்த்து சாப்பிட்டோன்னு சொன்னால் மூளை பலம் பெறும். மூளை பலம் பெறும். மாதுளம் பழத்தை கிடைக்கும்போது ஒரு பழம் ஏதாவது ஒன்று அன்னாட சேர்த்துக்கணும் மூளைக்கு வேண்டியது. அதாவது எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு சோம்பு சாப்பிடலாம், ஒரு நாளைக்கு மாதுளம் பழம் சாறு சாப்பிடலாம். அது மூளை வளம் பெறும். ஆரஞ்சு சாறு, ஆரஞ்சு பழம் கொஞ்சம் நாளைக்கு சாப்பிடலாம். அதாவது மாற்றி மாற்றி சாப்பிடணும், எல்லாமே ஒரே டைம் சாப்பிடக்கூடாது. ஆரஞ்சு சாறு சாப்பிட்டோம்னா மூளை வந்து பலம் பெறும். மூளை வலுவாக இருந்தால் தான் வந்து உனக்கு நம்ம மூளை எவ்வளோ வலுவாக இருக்குது, எவ்வளோ ஒரு இதாக இருக்கோ, திடமாக இருக்கோ, அப்போ தான் நமக்கு அறிவினுடைய வளர்ச்சி அபாரமாக இருக்கும். அதே போல் பாதாம் பயிர் வந்து மூளை வந்து பலம் பெறும். பாதாம் பயிறு, வேர்க்கடலை இதெல்லாம் வந்து மூளைக்கு பலம் தரக்கூடியது. பாதாம் பயிறு வேர்க்கடலையும் நெய்யில் வறுத்து அதை அரைச்சி அது கூட பனவெல்லம் பாவு ரெடி பண்ணி அதில் லேக்கமாக கிண்டி வச்சுட்டு அது குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அப்போ இப்படி படிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி பெரியவங்களுக்கும் இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பொருள், மூளை பலம் பெறக்கூடிய பொருளை சாப்பிட வேண்டும். அப்புறம் முகத்தில் தேமல் வராமல் இருக்கிறதுக்கு எலுமிச்சஞ்சாறு விட்டு அரைக்கணும். பூரசம் விதையை எலுமிச்சஞ்சாறு விட்டு பூரசம் விதையை அரைக்கணும். அதை இரவில் வந்து முகத்தில் பூசணும். இது ரொம்ப எளிமையான வைத்தியம் தானே. பூரசம் விதையை எடுத்து ஒரு எலுமிச்சஞ்சாறு விட்டு அதை அரைச்சி இரவு படுக்கும்போது தடையும். இப்போ இந்த முகத்தில் இருக்கிற தேமல் ஓடி போகும். அதுபோல் நம்முடைய வள்ளல் பெருமான் வந்து விஞ்ஞானத்திலையும் அறிவில் சிறந்தவர், விஞ்ஞானத்தில் பெரிய சிறந்தவர், தமிழ் இலக்கியம் தமிழ் எல்லாரை விட மிக மிக சிறந்தவர், வைத்தியத்தில் எல்லாரை விட மிக மிக சிறந்தவர். அவருக்கு அனைத்து வைத்தியமும் தெரியும்.
எல்லா வைத்தியமும் தெரியும். அதனால் அவங்க பின்பற்றியதை நாமும் பின்பற்றுவோம். நலமாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம், நீண்ட ஆயுள் நிறை செல்வத்தோடு வாழ்வோம், மன நிறைவோடு வாழ்வோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.